அதை ஓப்பன் பண்ணிட்டியா? சரி வா பரி.
সবই তো
இல்லை மண்டை என்னல மண்டை இது?
জিমেলে পাসওয়ার্ড জানি না, নতুন জিমেল শেয়ার করে দিতে
நானே மண்டை இப்போ தான் பார்க்கேன்.
நல்லா இருக்குல்ல மண்டை? நல்லா இருக்கா?
பரங்கிக்கா பண்ண மாதிரி.
ஈரு மாதிரி இருக்கு, வெட்ட தெரியுமா தெரியாதா?
ஹாய் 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 கொரி ஹாய் கட்டு. ஹாய் வணக்கம் எமரால்டு மொபைல்ஸ். இல்லை மைக்கு வேற போடல பத்தியா? ஒழுங்காவும் கேட்காத. மைக்கு காணல.
மைக்கு தூர போட்டாச்சு.
நீ ஒரு ஆளுமே வேணாம்.
லைவ் வந்திருக்கேன், சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க.
இன்னைக்கு வந்து 27வது வாரத்துக்கான கேமுக்கான ரிசல்ட்டு கொரி சொல்லல. இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
ரோமே
கிளம்பையா? கிளாஸ் கிளாஸ் அடியா?
இன்னைக்கு என்ன கிஃப்ட்?
ஹாய் அபிஷேக் கவி வார்த்தலை ராடன் பென் வாங்கத்தலை வாங்கத்தலை என்னத்தலை. ஏ கேம் ரிசல்ட்டு லைவ்ல. ஜெரின் வரியா ரிசல்ட்டு சொல்கிறேக்கு? It's Jerry வரியா எப்படி? Hi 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 hi.
50. 50 ரூபா தானே?
80 50 பல இதில் ஓப்பன் பண்ண செலக்ட் பண்ணிடுவோம். இன்னைக்கு 27வது கேமுக்கு இன்ஸ்டாவில் வந்து நம்ம அபி கொரி என்ற அபி அவர் தான் செலக்ட் பண்ண போறாரு.
பி பி பி
யாருக்கு அந்த ஸ்பீக்கர் எடுப்பாரு, ப்ளூடூத் ஸ்பீக்கர். மொத்தம் 2 ஸ்பீக்கர். என்னன்னா நம்ம யூடியூப்ல இருந்தும் சரி, அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் ஸ்டைலாக இருக்காப்ல. என் பங்கு எப்படி தெரியுது? பங்கு தான் கேவலமாக இருக்கு, ஒரு மாதிரி சுருண்டு கிடக்கு இன்னைக்கு.
அது வெட்டி.
வெட்டணும். Hi bro Sudarshan private bus lover. Hi Sudhakar. Hi bro hi bro hi hi hi. Abhi சொல்லு. சரி இப்போ வந்து என்னன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் ஒரு கஸ்டமர் செலக்ட் பண்ண போகிறோம். என்ன சொல்லியிருந்தோம்னா அதில் ரேண்டமாக ஒரே ஒரு கஸ்டமரை செலக்ட் பண்ணி அந்த கஸ்டமருக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆளுக்கும் யூடியூப்ல ஒரு ஆளுக்கும் நம்ம கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் நம்ம அபி செலக்ட் பண்ண போகிறவரு, அதே மாதிரி யூடியூப்ல நம்ம பால் செலக்ட் பண்ண போகிறோம். தமிழன் 72 உனக்கு என்ன கதைனே தெரியாது அப்படிதானே?
சரி.
சரி ஓகே. இப்போ எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து 557 பேர் இருக்காங்க.
ஜெனின் இருக்கானா?
சரியா? அதே மாதிரி 550 பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எதுலேருந்து செலக்ட் பண்ண போகிறோம்னா இன்ஸ்டாகிராம்ல இருந்து நம்ம அபி இப்போ செலக்ட் பண்ண போகிறோம்.
இல்ல இல்ல
லைவ்ல ஒரு வாய்ஸ் கேட்குதான்னு பார்ப்போம். கேட்குதா?
சவுண்டு கேட்கல.
ஹலோ
ஹலோ.
கேட்குது கேட்குது, நல்லாவே கேட்குது. இப்போ கேட்குதுல? தமிழன் 72 கபடி இப்போ கேட்குதா ப்ரோ?
ஏடிஆர் வெண்டி.
கல்பனா விஷ்ணு
நம்மால் வந்துட்டார. பாய்.
இப்போ கேட்குதா ப்ரோ? கேட்குது, டன். சரி, இப்போ நம்ம அபி செலக்ட் பண்ண போறாரு. யார் வந்திருக்கா? யார் வந்திருக்கா?
யாருங்க?
இல்ல லைவ்ல.
லைவ்ல 29 பேர் பார்க்காங்க. சரி, அபி செலக்ட் பண்ணல. யார் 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 எந்த எந்த கேம் தானே? சரி, இன்ஸ்டாகிராம்ல நம்ம அபி செலக்ட் பண்ண போறோம் 27வது வாரத்துக்கான கேமுக்கு. சரியா? அபி ஃபுல்லாக செலக்ட் பண்ணி விட்டுக்க. லைவ்ல காமி, அப்படியே காமிச்சுக்கோ. பார்க்காத, பார்க்காம செலக்ட் பண்ணு. இங்க வா,
இருங்க, மொத்தம் மேலே தூக்கி விடுங்க.
மொத்தம் மேலே தூக்கி விட்டுரு.
কেমন আছো?
பலவாசி தும் கெமனசோ பலவாசி பையா போலோ
আমি ভালো আছি। হ্যাঁ।
எதுவுமே
கேச்சே கெமனசோ. லைவ் லைவ் வீடியோ நம்ம ஹிந்திக்கார பையா வந்திருக்காங்க.
எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு அதுவும் ஒரு கமெண்டா.
இன்ஸ்டாகிராம் லைவ் इधर आओ भैया, बोलो क्या चाहिए?
தூக்கி விடல, ஃபுல்லா தூக்கி விடல. அதான் உன்ட்ட கேட்கலாம். ஸ்வைப் பண்ண ஏத்த மாதிரி ஃபுல்லா தூக்கி விட்டுரு.
हाँ, मेरे को रिचार्ज करना है अभी कुछ चाहिए।
रिचार्ज करने के लिए, रिचार्ज பண்றதுக்காண்டி வந்திருக்காங்க भैया. ओ दुकान कैसे अच्छे?
दुकान ब्यूटीफुल।
हाँ, ब्यूटीफुल, thank you. बाद में इधर के दुकान से अच्छे ना? हाँ
ये कंगना कलम में सबसे best.
Thank you, thank you भैया। ओ हिंदी ओ भाई बोल दिया कंगना से अच्छे से दुकान है। <laughs> ஏ செலக்ட் பண்ணிடுது. சரி, பண்ணு பண்ணு பண்ணு. அவ்வளோதையும் தூக்கி விடு. என்னன்னா ஒரு நிமிஷம், அவ்வளோத்தையும் தூக்கி விட்டுக்கிறோம்.
भैया
ஆ போலோ பையா.
अब मैं क्या बोल रहा हूँ, यहाँ रिचार्ज करना है मगर 50 रुपया कम में मैं कल ना ही तो परसों को देता हूँ।
ठीक है ठीक है ठीक है ठीक है।
जियो का रिचार्ज।
ஐகேஎம் லார்சன் ஐகேஎம் அவங்களே ஒரு 100 மொத்தமாக கமெண்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? எல்லார் கமெண்ட்டுமே இந்த வந்துட்டு இப்போ இதில் ஸ்வைப் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடம் என்ன பண்ண போறோம்னா நம்ம பையா வச்சு செலக்ட் பண்ணிடுவோம். ஏன்னா வேற யாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு கொடுத்துடக்கூடாது இல்லை. பையா क्या करेगा ना, वो पूरा स्वाइप करना होगा। एक आदमी टच करो, वो आदमी का मैं गिफ्ट देने का, मालूम है ना?
मालूम।
ठीक है, तुम देखेगा नहीं है, तुम देखो, मुश्किल नहीं है।
हाँ,
तो अभी वो हिंदी वाला आदमी சி நம்ம பையா வந்து இப்போ செலக்ட் பண்ண போறாங்க. சரியா? ஹிந்தி சொல்லி தரேன் என்ன பையா, யாராவது ஒருத்தர் பேரு நீங்க நல்லா ஸ்வைப் பண்ணி விட்டு செலக்ட் பண்ணுங்க. சரியா? मैं புரியுதுல நான் சொல்றேன்? मैं क्या बोल देना, वो पूरा स्वाइप करो, एक आदमी का टच करो, ठीक है? अब हाँ, இப்போ நம்ம பையாக்கு வந்து கண்டிப்பா யாருமே தெரிஞ்சிருக்காது. டச் பண்ணிட்டாரு. கே லவ்லி சஞ்சய். சரியா? இந்த கஸ்டமருக்கு இதோட இது ரெண்டாவது கிஃப்ட்னு நினைக்கிறேன். அதனால கண்டிப்பா ட்ரை பண்றவங்களுக்கு கண்டிப்பாவே கிடைக்கும். சரியா? இந்த கஸ்டமருக்கு தான் இப்போ அந்த ஸ்பீக்கர் விழுந்திருக்கு. இது வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல. இதே மாதிரி யூடியூப்ல வந்து, யூடியூப்ல பாய் செலக்ட் பண்ணுவீங்களா?
बाय।
ஆ ரெண்டு பையன் வைக்க பையா தும் யூடியூப் மே செலக்ட் கரோ, ठीक है?
ठीक है।
யூடியூப்ல நம்ம பேஜ்லாம் செலக்ட் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல போயிட்டு எமரால்டு மொபைல்ஸ் டைப் பண்ணீங்கன்னா பச்சை கலர் சட்டை போட்டு சிரிச்ச மாதிரி ஒரு பையன் இருப்பான். அது அழகா நான் தான்,
சொல்லிட்டேங்களா?
வேற யாரும் இல்லை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் இந்த 20 கிலோ தரத்துக்கான கேம் எங்கே இருக்குது? எங்களை காணல.
இங்க
இது மொத்தமா உள்ள போய் ஓபன் பண்ணி உள்ள போக சேனல் ஓபன் பண்ணி உள்ள போயிட்டு அதுல வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டாங்க.
shorts
2000
இன்னும் மேல தூக்குங்க.
2000।
இதுதானே?
இந்த இருக்குல்ல.
ஏய் ஏகஜா
பையா இதில் வந்து என்னன்னா 249 பேர் ஆக்சுவலாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த வீடியோவில்.
हाँ।
சரியா? இந்த வீடியோவில் 240, ஆமாம் 239 பேர். சரியா? இதுலேயும் ஒரே கஸ்டமரை நம்ம பையா தான் செலக்ட் பண்ண போகிறாங்க இந்த டைம் வந்து. அதனால யாருக்கும் நம்ம பாரம்பரிச்சு கொடுக்கோம் அப்படின்ட்டு இல்லை இல்லை, அது வந்து என் ஃபோனில் பார்க்கலல்ல, அது வந்து எமரால்டு மொபைல்ஸ் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணியிருக்காப்புல. பார்த்தது வந்து பால் என் தம்பி அக்கௌண்ட்டில், என் ஃபோனில் தான் லைவ் ஓடிட்டு இருக்கு. சுதாகர் கரெக்டா? நானே இதை வந்து குழம்பியிருக்கேன், அதனால இந்த குழப்பம் கரெக்டானது தான்.
நானே குழம்பு போயிருக்கேன்.
ஹாய் அபி, ரியா ஜேஎம்டி உனக்கு ஹாய் சொல்லுதான். அபி ஹாய் சொல்லு.
காய கூடாது.
ஹாய் அபி ஃபேன்ஸ் யாராச்சும் இருக்கீங்களா? மந்தன் வின்னர். நான் தான் வின்னரா? நீங்களா ஏன் ப்ரோ வின்னர்?
நமக்கு அக்கௌண்ட்ல போட்டுருங்க.
எவ்வளோ அக்கௌண்ட்ல எனக்கு பைசா இல்லையே ப்ரோ.
10,000.
2 நாள் ஒர்க் அவ்வளோ
அப்படியா? இப்போ போட முடியாதோ?
ரொம்ப கஷ்டம். சரி
दूसरा कलर है।
பையா, இதுலேயும் அதே மாதிரி செலக்ட் பண்ணிருங்க.
हाँ,
சரியா? நல்லா.
समझ में नहीं आया।
ओ सेम यूट्यूब में मैं दो गिफ्ट बोल दिया, इंस्टाग्राम में यूट्यूब में, इसलिए अभी इंस्टाग्राम में तुम देखने का एक आदमी का बोल दिया, ठीक है।
हाँ।
बाद में अभी इंस्टाग्राम में एक आदमी का, तुम मेरा पेज सब्सक्राइब करो, ठीक है।
डार्क कंफर्म नहीं अभी।
இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல எல்லாத்துக்குமே நல்லா ஸ்வைப் பண்ணியாச்சு, பார்த்துக்கோங்க, நல்லா தெரியும் நினைக்கிறேன். இதில் தான் ஒரு கஸ்டமர் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம்.
Hi Paul.
Hi
பால் எங்கெல்லாம் இருக்க, எங்கெல்லாம் பார்க்க? பால் இங்கே கடைக்கு வந்த கஸ்டமரை பார்த்துட்டு இருக்கான். ஒரு பிள்ளை கடைக்கு வந்திருக்கு, அந்த பிள்ளைய பார்த்துட்டு இருக்கான்.
கஸ்டமர் பார்த்துட்டு இருக்கேன்.
हाँ, दूसरा
அவன் நம்ம இவன். சரி ஓகே,
Hi Vincent.
இவரு நம்ம உங்க Oppo Kalpana
யாரு? ஆ
YouTube भैया।
Vishnu. Hi Vinson,
Vishnu bro hi.
எப்படி இருக்க அபி? நல்லா இருக்கான் அபி. அபிக்கு என்ன குறை? இப்போ வந்து நம்ம பாய் வந்து செலக்ட் பண்ண போறாங்க. பாய் செலக்ட் பண்ணுங்க பார்க்காம.
दोबारा से।
ஓகே, நான் ஸ்வைப் பண்றேன், நீங்க செலக்ட் பண்ணுங்க. சரியா?
செலக்ட் பண்ணுங்க பார்ப்போம். ரைட், ஓகேவா? கண்ணுங்க, இந்த பேர் தானே? டிடி டேனியல். சரியா? டிடி டேனியல் 2333 இந்த கஸ்டமருக்கு தான் விழுந்திருக்கு யூடியூப்பில். சரியா? அதனால் இந்த கஸ்டமரை வந்து நம்மகிட்ட கண்டிப்பாக ப்ரைஸ் வாங்கிக்கலாம்.
ठीक है भैया।
ரெண்டு பேருக்குமே ஸ்பீக்கர் ரெடியாக இருக்குது. ரெண்டு ஸ்பீக்கர் இருக்குல்ல, காலி பண்ணிட்டோமா? காலி பண்ணாலும் வாங்கி தந்துடுறோம். சரியா? சரி, ஓகே. நம்ம மாப்பிள்ளை ஜான் வந்திருக்காப்ல. மாப்பிள்ளை
यूट्यूब
हाय YouTube name.
hi. YouTube name Emerald Mobiles. Okay, நம்ம நெக்ஸ்ட் கேமில் சந்திப்போம். நெக்ஸ்ட் கேம் ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? கடையில் வந்து நிறைய ஃபோன் இருக்குது, எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Emerald Mobiles. Tata, bye bye போடு.
video बहुत अच्छा।
பாய் பாய் விடுங்க.
பாய்.
மாப்பிள்ளை நீ ஒரு பாய் போடு.
பாய்.
இருங்க.
போடு.
காட்டல பண்ணுவோம் போடு.
भैया रिचार्ज।
டாட்டா. ரிச்சர்ட்ஸ்.
காய்ச்சல் வச்சு செஞ்சுட்டு வந்திருக்கோம்.
ஏன் அழுதுட்டானா?
அவன் எங்க பார்த்த இடத்துலலாம் முட்டை முட்டைன்னா அது வீட்ல வீட்ல எல்லா
ஹாய், how are you?
கட்டணுமே.
கட்டிடுறோம். ம்
வீட்ல எல்லாரோட இருந்தான்.
13 78.
ம்.
அதனால.